கைசிகைன்னு ஒரு கூத்து நிகழ்த்துறாங்க Srirengam த்தில். அந்த கைசிகை கூத்தை கேட்கிறவங்க வந்து, அதாவது பிரம்மராட்சர்களுக்கே வந்து மோட்சம்ன்றது தான் அந்த கைசிகை கூத்தோட நோக்கம். அதை நான் பார்க்கும்போது என்ன நினச்சேன் அப்படின்னா, இங்கே ஏற்கனவே அறிவு சார்ந்த இடங்களில் நம்ம ஒன்று நினைக்கிறாங்கல்ல, ஒரு உபநிடத்தினுடைய வைணவத்தை புரிஞ்சிக்கிறது, நம்ம வெவ்வேறு தத்துவ சார்பாக புரிஞ்சிக்கிற இடத்துல இருந்து வைணவத்தை வந்து ரொம்ப தர்க்க மேன்மையாக வந்து மத்துவரோ ராமானுஜரோ கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பெருமாளுக்கு இசைஞ்ச, பெருமாளுக்கு உகந்த கூத்து அப்படின்றதே வந்து அந்த கைசிகை தான். அந்த கூத்து நிகழ்ந்த Srirengam இல்லை, அது வந்து திருக்குறுங்குடி. திருக்குறுங்குடியில் அந்த கூத்து இல்லை, அதுக்கான சித்திரங்களோ ஓவியங்களோ கூட இல்லை, கூத்து இருக்குது, அதுக்கான படங்கள் கூட யாரும் போடலை. அப்போ என்னென்னா, அது வந்து ரொம்ப தொன்மமாக அந்த கூத்து வந்து நம்மக்கிட்ட சொல்லப்படுது. கைசிகையோட நம்பாடுவான் வந்து இரவு பொழுதில் தான் வராரு. பெருமாளை வந்து வழிபடுறதுனோட இடத்துனால வரும்போது ஒரு நாள் ஒரு பிரம்மராட்சன் அவரை பிடிச்சிடுறாரு. இப்போ நம்பாடுவான் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ நான் வந்து என்னுடைய ஒவ்வொரு நாளும் இந்த கைங்கரியத்தை செய்கிறதுன்னு என்னோடய இது, அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் என்ன நீ வந்து சாப்பிட்டுடலாம் அப்படின்றாரு. சரி, இவ்வளோ சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நீ போயிட்டு கண்டிப்பாக வரணும் அப்படின்றாரு. அப்போ இவன் வந்து நம்பாடுவான் வந்து அந்த அன்னைக்கு இருக்கிற கைசிகைக்கான இதுவை முடிச்சுட்டு திரும்பவும் போக பார்க்குறாரு. பெருமாளுக்கு இது தெரியுது. பெருமாள் ஒரு அந்தன வேடத்தில் வந்து, இப்போ நீ அந்த பக்கம் போவாது, இப்படி போயிடு அப்படின்னும் போது, இல்லை நான் பெருமாள் பேரில் வாக்கு கொடுத்துட்டேன், நான் போய் அந்த பிரம்மராஷ்டிரம் மீட் பண்ணணும் அப்படின்னு அவர் போகிறாரு. அப்போ அந்த பிரம்மராஷ்டிரன் என்ன செய்கிறாருன்னா, ஏற்கனவே ஒரு தொட்டு அதை பிடிச்சதுலேருந்து தான் அவருக்கு ஒரு உள்ளுணர்வு இருக்கும், அதனால தான் இவனை அனுப்பியிருப்பார். அப்போ அவர் என்ன நினைப்பாருன்னா, இவனை தொட்டதுலேயே நம்மளுக்கு இவ்வளோ இருக்கே, இவன்கிட்ட ஏதோ ஒரு அதிசயம் இருக்குது, அதனால் இவன் வந்தால் இவனோட பலனெலாம் நம்ம கேட்கணும்னு நினச்சி அதே மாதிரி கேட்குறாரு. இப்போ நம்பாடுவான் என்ன சொல்கிறாருன்னா, என்னோடய பலனெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாது, இன்றைக்கி சேவித்த பலனை தரேன் அப்படின்றார். அப்போ அன்றைக்கு சேவித்த பலனை கொடுக்கும்போது பிரம்மராஷ்டிரன் திரும்ப தன்னோட சாப விமோசனம் அடைஞ்சதாக அர்த்தம் இருக்குது. இந்த பிரம்மராஷ்டிரர் யாருன்றது தான் நம்ம வந்து இது வழக்கமாக நம்ம என்ன இந்த போதம் அந்த மாதிரியான விஷயம் இல்லை. யார் வந்து கல்வி அடைஞ்சு பிறருக்கு போதிக்கலையோ அவெல்லாம் பிரம்மராஷ்டிரன்றது தான் நம்மளோட அறிவுசார் பின்னணியில் சொல்லப்படுது. அப்புறம் கல்வி சாலைகளே தமிழில் வந்து மடப்பணன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆசிரியன் வந்து தன்னோட மாணவனுக்கு போதிக்க தகுதியற்றவனாக இருக்கும்போது அவன் மடப்பனையாக இருக்கிறான். அதாவது வந்து மடலில் வந்து கழிக்காத பனை வந்து எப்படி பயன்படாதோ அந்த பனை வந்து எப்படி பயன்படலை, அதை மாதிரி வந்து ஒரு மடல் பனையாக இருக்கிறவனை வந்து யாரும் நெருங்க முடியாது. அப்படி இருக்கிறவன்லாம் தான் பிரம்மராஷ்டிரனாக இருக்கிறான். இப்போ அவன்லேருந்து தான் அந்த இடம் சொல்லப்படுது. இப்போ இது வந்து ஒரு வைணவ மதிப்பீட்டுக்குள்ளே இந்த கதை பிரம்மராஷ்டிரன் இப்போ யார் அப்படின்னு கேட்டால், யாரெல்லாம் தன்னோட தான் தான் இந்த அறிவு ஞானம்னு சொல்லிக்கிறவன் தான் அந்த ஆளாக இருக்கிறான். அவனுக்கு வந்து வைணவ மரபே வந்து நம்பாடுவான் பாதையை சொல்லுது. இந்த கைசிகைன்றது வந்து என்னென்னா வந்து 41 வகையான கூத்துகளில் ஒன்று. இது சிலம்பில் வந்து சொல்லப்படுது. சிலம்பில் என்னென்னா, மாதவி வந்து அந்த நாட்டை அரங்கேற்றதுக்கு முன்னாடியே வந்து அவரோட ஆசிரியர் தன்னோட மாணவிக்கு தலைக்கோலி பட்டம் கொடுக்கணும்னு கட்டாயப்படுத்துகிறாரு. அப்புறம் நேரம் இல்லை, இந்திர விழா தொடங்கிடுன்ற சூழலில் வந்து அவரோட அந்த ஆசிரியருக்கு வந்து அப்போ உன்னோட நீ ஒன்றா மாணவியை மெச்சிக்கலாம், அதுக்காக அவ அதை நிகழ்த்தாமல் எப்படி சொல்கிறது, இவ்வளோத்தையும் சோதிச்சு அடையிறனா அதுக்கு நாள் இல்லை அப்படின்னும்போது இந்த ஆசிரியர் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸாகவும் மிக முக்கியமான ஆளாக இருக்கிறதுனால வேறு வழி இல்லாமல் மாதவியை என்ன செய்கிறாங்கன்னா ஒரு கைசிகை மட்டும் நிகழ்த்த சொல்லுங்கள், அதை அவர் பண்ணிட்டா அதுலேருந்து 2-3 அடவுகளை அவர் பண்ணிட்டா நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்றோன்றாங்க. அதே மாதிரி மாதவி அவங்க கேட்ட சில அளவுகளை பண்ணுறா, உடனே அவளை தலைக்கோழி பட்டத்தையும் அவங்க கொடுத்துட்டாங்க. இதுதான் வந்து சிலம்பில் வர செய்தி. இந்த கைசிகைன்றது வந்து என்னென்னா, இது ராகத்தில் நீங்கள் பூபாலத்துலேருந்து இரவு வந்தீங்கன்னா பைரவி வந்து இரவு இடம். இந்த பைரவின்றதும் சிந்து பைரவி ரெண்டு தான் வந்து மிக முக்கியமானது. இது என்னென்னா வெளி தரப்புக்குள்ளே பப்ளிக் ஷோ கிடையாது, அது வெளியே பேசுகிறதும் கிடையாது. ரெண்டு தலைவன் தலைவியும் வந்து ஊடல் அடையிறது இருக்குல்ல, அதுதான் அது. பைரவியும் சிந்து பைரவியும் தலைவன் அழைக்கிறதும் தலைவி வந்து மறுக்கிறதுக்குமான இடம் தான் சிந்து பைரவி. இப்போ இதுக்குள்ளே இருக்கிறது தான் அந்த நிகழ்வு. இது வந்து அடிப்படையில் எந்த சத்தமுமே இல்லாமல் தன்னோட கை அசைவுகள் வழியாகவும் தன்னோட பாவனைகள் வழியாக இதை மறுக்கிறதும் ஊடலுமான இடங்களாக இருக்கிறது தான் அந்த கை செய்கின்ற இதோட இடமா இருக்குது. இதுதான் பெருமாளை சேவிக்கிற அந்த தத்துவார்த்த பின்னணியான அவர் கோபியராகவும் நம்ம கோபியராகவும் அவர் வந்து பெருமாளாமல் இருக்கிறதுக்கான சாராம்சத்தை வச்சுருக்குது. அதை தான் நம்பாடுவார் நிகழ்த்துறார். இதுதான் ஒரு தொன்மமான வைணவத்தோட கூறாக இருக்குது. இவர் வந்து கீழ்ஜாதினால 12 மணிக்கு ஊர் சேக்கலெல்லாம் வரல. கைசிகை கூத்தை நிகழ்த்தணும்னா வந்து அந்த உச்சிக்கா நடு இரவில் தான் வர முடியும். இப்போ இந்த இடத்த நம்ம இழந்துட்டு இது இன்றைக்கி ஒரு தலித்திய விளக்கமோ இன்றைக்கி வந்து பிராமண மேலாண்மை அப்படி இப்படின்ற இடத்துலேருந்து நம்ம சொல்லக்கூடிய பாங்குன்றது எவ்வளோ பாரதூரம் நம்ம விலகி வந்திருக்கோன்றது மட்டும் இல்லாமல் வேதாந்த விளக்கம் பண்ண வைணவத்தோட பிரம்மவாத கருத்துக்களுக்கு வந்து வேதாந்த சாயலை ஏற்றி வைணவத்தை அதுக்கு உட்கடையாக வந்து சங்கரர், ராமானுஜர், மத்துவர் என்ற வேதாந்த விற்பனர்கள் பேசின இடத்துல வைணவம் நம்மளோட மரபுலேருந்து முற்றிலும் வெளியே போயிருக்குது. ரொம்ப எளிமையான மதிய ஆட்கள் கையில் வைணவம் இன்றும் வந்து நிலைத்து தான் இருக்குது. அந்த கூரை வந்து பிறர் அடைய முடியாமல் இருக்குதுன்றதுக்கு நம்பாடுவானோட இந்த கூத்து இன்றைக்கி வரைக்கும் நிகழ்த்துறதுக்கான பின்னணி அது. அதை நம்ம ஒன்றும் உணராமல் இருக்கிறன்றது தான் இன்றைக்கி இருக்கிற யதார்த்தம். நவீன கால நாடக ஆட்கள் கூட இப்போ திருங்குருடியில் நம்பாடுவானுக்கான ஒரு நாடகத்தை கூத்தை நிகழ்த்துறாங்க சடங்கு முறையாக. ஆனால் அது வைணவத்துக்கான அந்த கூரை முற்றிலும் அவங்க புரிஞ்சு அதை நிகழ்த்துறாங்களான்னா அது கேள்விக்குரியது தான்.